தளபதி தளபதி தளபதி. Tamilaga Vetri Kazhagam, Tamilaga Vetri Kazhagam, Tamilaga Vetri Kazhagam. நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி.
வணக்கம், நல்லா இருக்கும்.
இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியை வந்து நாம பார்க்க முடியுது. இதை பத்தி சொல்லுங்க.
தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தீர்வையையும் நோக்கி இந்த மக்களுக்கான ஒரு கழகமாக கழக தலைவர் தளபதி அவர்கள் எப்போதும் மக்களை மகிழ்விக்கக்கூடிய எண்ணத்தையும் சிந்தனையும் பெற்றவர். திரையுலகத்திலே அவர்கள் கால் நூற்றாண்டு காலத்தை கடந்தாலும் அந்த கால் நூற்றாண்டு காலங்களில் பல கோடி இதயங்களை கவர்ந்து அவர்களை மகிழ்வித்து வந்தவர். அவரின் பின்தொடர்ந்து வருகின்ற இளைஞர்களை நல்வழிப்படுத்தி மக்களுக்கான ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அந்த மக்கள் இயக்கத்தின் மூலம் கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு நலப்பணிகளை செய்து இன்றைக்கும் மக்களினுடைய வாழ்வாதாரத்தின் ஒரு பங்காக இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்னும் தமிழர்களின் கட்சியை துவங்கி இருக்கிறார்கள். அந்த கழகத்தை கடைகோடி தொண்டனும் கடைகோடியில் இருக்கின்ற தாய்மார்களும் பொதுமக்களும் வரவேற்கின்ற சூழலில் இன்றைய தேவை தமிழகத்திற்கு நல்லதொரு ஆட்சி, நல்லதொரு மாற்றம். அந்த மாற்றத்தையும் பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தீர்வையும் தரக்கூடிய வெற்றி கழகத்தை அவர் வழியில் பயணிக்கின்ற கழக தோழர்கள் நாங்கள் அனைவரும் இணைந்து கிளைக்கழகங்கள் வரை கொண்டு செல்ல முயற்சிக்கின்றோம். அந்த முயற்சியாக இன்றைக்கு ஒரத்தநாடு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொடியை ஏற்றுவதற்கான உரிமையை, அனுமதியை காவல்துறையிடத்திலே கேட்டிருந்தோம். காவல்துறை மறுத்து நேற்றைய தினம் இரவு 12 மணிக்கு எங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களிடத்திலே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அனுமதி மறுப்பு என்பது பொதுவெளிகளிலே கொடி ஏற்றக்கூடாது என்கிற தடையாணையை காட்டுகிறார்கள். ஆனால் நீங்களே பார்த்திருக்கலாம், ஒரத்தநாடு தொகுதியினுடைய பல்வேறு பகுதிகளில் ஆளுகின்ற கட்சிகளும் ஆண்ட கட்சிகளும் பல்வேறு பகுதிகளில் கொடியேற்றி வைத்திருக்கிறார்கள். ஆனால் திட்டமிட்டு காவல்துறை தமிழக அரசின் ஏவல் துறையாக மாறி இன்றைக்கு நீங்கள் வேறு அதிகார மையத்தில் அனுமதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய துரதிர்ஷ்டவசமான ஒரு சூழல் நிலவுகிறது. இந்த நிலை கண்டிப்பாக தளபதி அவர்கள் தலைமகனாக இந்த தமிழகத்தை ஆட்சி புரியும் பொழுது இருக்காது. அந்த நிலை உடனடியாக இந்த மக்களால் ஏற்படுத்தப்படும். அந்த தடையை தகர்த்தெறியும் வகையில் இன்றைக்கு கழக தோழர்கள், கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து சுமார் 15 இடங்களில் அவரவர் இல்லங்களில் தளபதி அவர்கள் எப்படி இந்த கொடியினை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைத்து விட்டு சொன்னாரோ, உள்ளங்களில் இந்த கொடி சுடரொளி விட வேண்டும், உங்கள் இல்லங்களில் இந்த கொடி சுடரொளி விட வேண்டும், பட்டொளி வீசி பறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதனை இன்றைக்கு ஒரத்தநாடு தொகுதியை சார்ந்த பல்வேறு கிராமங்களில் அவரவர் இல்லங்களில் இந்த கொடியை ஏற்றுகின்ற பணியை செய்திருக்கிறார்கள். இந்த பகுதிகளில் இன்றைக்கு அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கொடிகளும் முறையாக திட்டமிட்ட நல்ல பெரிய விழாக்கள் மூலம் ஏற்றப்படும். தளபதி வழங்கிய இந்த இருவண்ண கொடி கண்டிப்பாக தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பட்டொளி வீசி பறக்கும். எவர் நினைத்தும் எதை செய்தும் தடுக்க முடியாது தளபதி படையை என்பதை நிரூபித்திருக்கின்ற ஒரத்தநாடு ஒன்றிய தொகுதி கழக நிர்வாகிகளை வாழ்த்தி இந்த வாய்ப்பினை நீங்க வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி, இந்த வாய்ப்பை வழங்கிய உங்களுடைய நிறுவனத்திற்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.